மீண்டும் தமிழக சட்டப்பேரவையை விட்டு வெளிநடப்பு செய்த ஆளுநர் rn Ravi. தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டதால் இந்திய தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக புதிய குற்றச்சாட்டு. உண்மையில் நடந்தது என்ன? 2025ஆம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று ஆளுநர் உரையுடன் தொடங்கப்பட இருந்தது. மரபுப்படி கூட்டத்தொடரின் துவக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த ஆளுநர் rn Ravi உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினார். அடுத்த சில நிமிடங்களில் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறியது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் விளக்கமளித்துள்ள ஆளுநர் ரவி, இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் சட்டப்பேரவையின் தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் இசைக்கப்படுவது மரபாக இருக்கிறது. இதே மரபை பின்பற்றுமாறு தமிழக முதல்வரை அறிவுறுத்தியும் அவர் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். மீண்டும் ஒருமுறை தமிழக சட்டமன்றத்தில் தேசிய கீதமும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் அவமதிக்கப்பட்டிருக்கிறது என தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் rn Ravi வெளியேறுவது இது மூன்றாவது முறையாகும். கடந்த ஆண்டும் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை என கூறி ஆளுநர் இதேபோல வெளிநடப்பு செய்தார். 2022ஆம் ஆண்டு ஆளுநர் உரையில் இருந்த திராவிட மாடல் உள்ளிட்ட குறிப்பிட்ட சில வார்த்தைகளை வாசிக்காமல் rn Ravi தவிர்த்ததும் பெரும் சர்ச்சைக்குள்ளானது.